MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் hyperlocal social media app. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
எதிர்க்கட்சிகள் குறித்து விமர்சனம் செய்வதிலேயே பிரதமர் மோடி அதிக நேரம் செலவிடுவதாக திமுக எம்பி கனிமொழி கருத்து கூறியுள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
பிரதமர் வந்து உரை அப்படிங்கிறத விட வந்து தொடர்ந்து பிரதமராக இருக்கக்கூடிய ஒருவர் வந்து தன்னுடைய சாதனைகள், தான் செய்ய இருக்கக்கூடிய விஷயங்களை முன்வைத்து பேச வேண்டும். அதை விட்டு விட்டு மறுபடியும் மறுபடியும் வந்து எதிர்கட்சிகளை விமர்சனம் செய்வதிலேயே வந்து நேரத்தை அவர் அதிகமாக செலவழிக்கிறார். கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளாக நீங்க ஆட்சியில இருக்கீங்க, நீங்க என்ன செய்ய வேண்டும், செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை பற்றி பேசுவதை விட்டுவிட்டு அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த விஷயங்கள் அதையும் மாற்றி உண்மைக்கு புறம்பாக தொடர்ந்து பல்வேறு விஷயங்களை பிஜேபி வழமையாக வைத்துக் கொண்டிருக்கிறது. அதைத்தான் பிரதமர் அவர்களும்.
MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் hyperlocal social media app. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.